எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய சமையல் வீடியோவாக போட்டுட்டு இருந்தேன். ஆனால் இது வரைக்கும் நான் எந்த வித அன்பாக்ஸும் போட்ட மாதிரி எனக்கு இது இல்லை. அதாவது நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்சல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அண்ணாச்சி இந்த மாதிரி ஃபுட்டு இதெல்லாம் காமிச்சு உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருந்திருக்கேன். ஆனால் நான் வாங்கின பொருள் இது வரைக்கும் நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சது கிடையாதுங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதை தாங்க ஓப்பன் பண்ண போகிறேன். ஐயோ, ட்ரைபாட் வாங்கி நீங்கள் நம்புனாலும் நம்பலைனாலும் நான் ஒரு மூணு வாங்கி மூணுமே உடஞ்சி போச்சுங்க. ஏன் அப்படின்னா எனக்கு இங்கே இருக்கிற ஸ்லாப் வந்து ரொம்பவே சின்ன ஸ்லாப்பு. நம்ம ஆர்டர் போடுறது எல்லாமே கொஞ்சம் ஹைட் அண்ட் இதாக ஹைட் வந்து லாங்காக இருக்கிறதுனால அந்த இதுக்குள்ளே குட்டியாக அது வைக்கிறதுக்கு வந்து அந்த அந்த அளவுக்கு அது வந்து இடம் எனக்கு வந்து வசதி பத்த மாட்டேங்குதுங்க. உடனே அது வச்ச உடனே வச்ச உடனே அது டொம்மு டொம்முன்னு விழுந்துருது. பெருசாக வாங்கி வாங்கி சரி நம்ம என்னடா பண்ணுறதுன்னு நான் இப்போ வந்து போடுற வீடியோ எல்லாமே இது இல்லாமல் தாங்க போடுறேன், ஒரு ஸ்டாண்டுமே இல்லாமல். சரி நான் இங்கே வந்து நம்ம ஒரு இது ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த தடவை சின்னதாக ஆர்டர் பண்ணியிருக்கேங்க. உங்கள் முன்னாடி நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த பார்சல் வந்து எனக்கு வந்து ஒரு ஒன் வீக்லேயே வந்துடுச்சுங்க. நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறது வந்து குட்டியான ட்ரைபாட் தான். நான் எடுத்துட்டேங்க. எடுத்துட்டு அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இங்கிலீஷில் கொடுக்கல ஃபிக்ஸ் பண்ணுறது எதையுமே. இதுதாங்க அது. உள்ளே வந்து நம்மளுக்கு சைனீஸில் தான் கொடுத்துருக்காங்க. இது அன்றைக்கி சைனா ப்ராடக்ட் போல். நான் அந்த இதெல்லாம் எனக்கு இது இது பண்ணலை. அதில் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி மாட்டணும் அப்படின்ற அந்த ஒரு பிக்சர் மட்டுமே நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க சைனீஸில் எழுதி. நான் அது two seventy one thirty degree அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம வச்சு வீடியோ எடுக்கிற மாதிரி இந்த இது இருக்கும் அப்படின்றத நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணியும் பார்த்துக்கிட்டேங்க. ஆனால் எனக்கு அது வந்து ரொம்ப யூஸ் ஆகலை. நானே கொஞ்சம் என் மூளையை கசக்கி அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி அதை வந்து கொஞ்சம் வந்து இதெல்லாம் மாட்டி வச்சுட்டேங்க. ஆனால் இங்கே இருக்குது பாருங்களேன், இது பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோபோ கிளீனர் இருக்குல்ல அது மாதிரியே இருந்ததுங்க அந்த கீழே இருக்கிறது. இதை வந்து இதை பாருங்கள், இதுதான் இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டோட ஹைட்டு. இது எடுக்க முன்னா செம வெயிட்டாக இருக்குது, செம்ம வெயிட்டாக இருந்ததுங்க. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ கனமாக இருக்குது தெரியுமாங்க, நல்லா சரியான கனங்க. இங்கே இதை அப்படியே வெ இது வந்து ஓரளவுக்கு எனக்கு செட் ஆகும்னு நினைக்கிறேன். சரியான வெயிட்டு. இதுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப லைட் வெயிட்டாக வாங்கி தான் அது டொப்பு டொப்புன்னு உடஞ்சி போயிருந்த தடவை நல்லா கனமாக வாங்கிடலான்னு வாங்கிட்டேங்க. இந்த இங்கனக்குள்ளே ஒரு குட்டி ஹோல் இருக்குது இல்லைங்களா, அந்த ஹோலில் தான் நம்ம நம்ம அந்த ஸ்டாண்டுக்குரிய அந்த ஸ்டிக்கை வந்து வைக்க போகிறோங்க. இந்த இது வந்து அப்படியே வச்சுட்டு அப்படி ஒரு திருகுனா அதை வந்து அப்படியே நின்று கூறுங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்ஜஸ்டபிள்காக மூணு இது கொடுத்துருக்காங்கங்க. மேலே கீ சென்டரில், அப்புறம் வந்து இதுலேயும் நான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வச்சுட்டு அந்த கீழே இருக்கிறத வச்சுட்டு நல்லா கைட்டை நல்லா திருகிட்டேங்க. திருகிட்டு இங்கே தாங்க நம்ம ஃபோன் வைக்க போகிறோம். வச்சு நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக இது பண்ண போகிறோங்க. இது எல்லாத்தையுமே இது பண்ணிட்டேன். இது வந்து எனக்கு வந்து ஃபிஃப்ட் தேர்ட்டீன் யூரோ சம்திங் அந்த ரேஞ்சுக்கு வந்துச்சுங்க. நம்ம வந்து எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்களேன். இந்த ஹைட்டுக்கு வரும் அநேகமாக. நல்லா வந்து இது பண்ணலாம். வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஓரளவுக்கு ஓகேவாக வரும்னு நினைக்கிறேன். நான் இன்னுமே இதில் வந்து நான் வீடியோ எடுக்கலைங்க. நான் அடுத்து இப்போ நான் வாங்கின உடனே அப்படியே உங்களுக்கு சுட சுட அன்பாக்ஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். வே அவ்வளோதான், அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. இந்த இது பார்க்குறதுக்குமே யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு கட்டாயம் சொல்கிறேங்க. பாய்.